வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் நடிகைக்கு திருமணம், இதை பற்றின செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் ரீசெண்டாக என்ட்ரி கொடுத்தவங்க தான் கண்மணி. அவங்க இந்த சீரியலில் வெண்ணிலான்ற கதாபாத்திரத்தில் இவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. இனி வரப்போகிற காலங்களில் ரொம்பவும் முக்கியமான ரோலில் கண்மணி அவங்க வரப்போகிறாங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு திருமணம் இன்னும் ஒரு சில நாட்களில் நடக்க போகுது. விஜே அஸ்வத் அவங்களோட தான் சில நாட்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. இந்த நிலையில் இந்த மாதமே இவங்க இருவருக்குமே திருமணம் நடக்க போகிற தகவல் வெளியே இருக்குது. இப்போவே விஜே அஸ்வத் கண்மணி இருவருமே போட்டுட்ருக்காங்க. விஜே அஸ்வத் அவர்களுக்கு கண்மணி அவங்க கிஃப்ட் கொடுக்கறதும், கண்மணி அவங்களுக்கு விஜே அஸ்வத் அவர்கள் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சில இந்த நிலையில் இந்த கப்புள்ஸுக்கு இப்போவே பலருமே வாழ்த்துக்களும் ரொம்ப சூப்பரான பேர்னு சொல்லி வாழ்த்துக்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த திருமணம் முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் மகாநதி சீரியலில் இவங்களோட என்ட்ரி அதிகமாக இருக்கும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இவங்க வந்தால் இன்னும் சீரியல் நிறைய பரபரப்பான காட்சிகள் வரும்னே எதிர்பார்க்கப்படுது.